ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். சங்கீதம் 113 9வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், உலகம் யாரை மலடி என்று பட்டங்கட்டி ஒரு குழந்தை கூட பெற்றெடுக்க வக்கில்லாதவள் என்று சொல்லுகிற அநேக மலடிகளை பிள்ளை தாட்சியாக மாறுவதற்கு கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அநேக மலட்டுத்தன்மை நிறைந்த ஆண்களையும் பிள்ளை பெற்றெடுக்க வேண்டிய அளவுக்கு பலனை தரவும் கர்த்தர் அவங்க அவ்வளோ அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போ ஜனங்க நம்பணும். என்ன நம்பணும்னா, இந்த தெய்வம் என் வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதம் ஆக ஒரு பிள்ளையை கொடுக்க வல்லவர். ஒரு ஆணுக்கும் சரி ஒரு பெண்ணுக்கும் சரி ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறது தான் ரொம்ப சந்தோஷமான ஒரு காரியம். அதுதான் அவங்க பெரிய கௌரவமாக நினைக்கிறாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவரை நம்புங்க. அவர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மலட்டுத்தன்மையை மாற்றி, மலடி என்கிற அந்த பட்டத்தை மாற்றி உங்களை பிள்ளை தாச்சி என்கிற அளவுக்கு ஒரு உயர்வை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நான் இதோடு கூட நிறுத்தி கொள்ளப் போவதில்லை. இன்னும் ஒரு காரியத்தை ஆவிக்குரியவர்களுக்கு சற்று ஆழமாக நான் போதிக்க நான் விரும்புகிறேன். வேதம் ரொம்ப தெளிவாய் சொல்கிறது, ஒரு வருடத்துக்கு ஒரு முறையை கூட ஒரு ஆத்மாவை ஆண்டவருக்காக பெற்றெடுக்க முடியாத விசுவாசியும் மலடி என்று அழைக்கப்படுகிறார் தேவனுடைய பார்வையில். ஒரு சபை ஒவ்வொரு வருடத்துல ஒரு ஆத்மாவுக்கு கூட ஞானஸ்தானம் கொடுக்க முடியாத அளவுக்கு இருந்தா அந்த சபை மலட்டு சபை. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஆத்மாவை தேவனுக்காக பெற்றெடுக்க விருப்பமுள்ளவர்களாய் நம்ம மாற வேண்டும். ஆத்மாக்களை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்துகிறவர்களாய் மாற வேண்டும். அதை தான் தேவன் விரும்புகிறார். இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவருக்கான ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துகிற அந்த பணி, தேவனுக்கான பிள்ளைகளை பெற்றெடுக்கிற பணி குறைந்திருக்கிறது என்பதை மிகவும் வேதனையுடன் இந்த காலை வேளையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். 80களிலே 90களிலே ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு முடிஞ்சோன்னா கிராமங்கள் தோறும் போய் ஆத்ம ஆதாயம் செய்த அப்படிப்பட்ட ஊழியங்கள் எல்லாம் இந்த காலங்களிலே இல்லை. காரணம், மணிக்கணக்காக சபையும் சரி விசுவாசிகளும் சரி பல பொழுதுபோக்குகளுக்குள்ளாக கடந்து சென்று விட்டார்கள். இந்த நிலை மாற வேண்டும். சபை ஆத்தும ஆதாயம் செய்கிற சபையாய் மாற வேண்டும். நீங்களும் பிள்ளை பெறுகிற விசுவாசிகளாய் மாற வேண்டும். கர்த்தர் நிச்சயமாய் இந்த மலட்டுத்தன்மையை நீக்கி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி சபைகளுக்குள்ளாக கர்த்தர் கொண்டு வருவாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.